பத்து வருடமாக தன்னை காதலித்த காதலி திடீரென காவல் உதவி ஆய்வாளரை காதலிப்பதாக கூறியதால் மனமுடைந்த காதலன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை அருகே தலைஞாயிறு மெயின் ரோட்டை சேர்ந்தவர் சரத்குமார். இவர் குவைத் நாட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக டிரைவராக வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் திருப்பங்கூர் பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்ற பெண்ணை பத்து வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் காதலி தற்போது வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய எஸ்ஐ ஒருவரை காதலிப்பதாக கூறி தன்னை நிராகரிப்பதாகவும் இதனால் வாழ பிடிக்கவில்லை என்றும் பெற்றோருக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
அவன் யாரையோ எஸ்ஐ லவ் பண்றாளாமா, வைத்தீஸ்வரன் கோயில் எஸ்ஐ லவ் பண்றேன்னு சொல்றாமா. என்னால இருக்க முடியலம்மா, என்னால வாழவே பிடிக்கலம்மா, நான் சாவ போறேம்மா. அம்மா, நான் செத்துட்டா எங்க அப்பாவி எங்க அப்பாவி சண்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா. அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா.
இதனால் அதிர்ச்சி அடைந்த சரத்குமாரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் எழுபதுக்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அதில் தங்களது மகன் சரத்குமார் வெளிநாடு செல்வதற்கு முன்பே காதலித்து வந்த நிலையில் அந்த பெண்ணிற்காக பதினைந்து பவுன் நகை மற்றும் மூன்று லட்சம் பணம் அனுப்பியுள்ளார். அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரு வீட்டாரும் பேசி சம்மதித்த நிலையில்தான் அந்த பெண் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்தில் பணியாற்றும் எஸ் ஐ சூரியமூர்த்தியை காதலிப்பதாகவும் தங்களது மகனை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் தான் அனுப்பிய பணம் மற்றும் நகையை எனது மகன் திருப்பி கேட்டபோது எஸ் ஐ சூரியமூர்த்தி, காதலி சங்கீதா, அவரது தாயார் ஜெயந்தி ஆகியோர் பணத்தை திருப்பித் தர முடியாது என்று எனது மகன் சரத்குமாரை மிரட்டியதால் மனமுடைந்த அவன் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தன் மகனை பத்து வருடமாக காதலித்து ஏமாற்றி நம்பிக்கை மோசடி செய்த காதலி மற்றும் பொய் வழக்கு போடுவேன் என்று மிரட்டிய எஸ் ஐ சூரியமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
சொல்லுங்க. மயிலாடுதுறை மதகடி தலைஞாயிறு பகுதியை சேர்ந்த ஒரு ஒரு சரத்து சரத்குமாருங்கிற ஒரு பையன், ஏழை குடும்பத்தில் ஒரு பையன் வந்து குவைத்தில் வந்து நேற்று இரவு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதுக்கு முக்கிய காரணம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் எஸ்ஐ சூரியமூர்த்தி தான் காரணம். அவன் வந்து பத்து வருஷமாக வந்து திருப்பங்கூரில் ஒரு பொண்ணை வந்து சங்கீதாங்கிற பொண்ணை வந்து லவ் பண்ணான். இவங்க கலை இது வர ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க நிச்சயதார்த்தம் மாதிரி குடும்பத்துலேருந்து போய் நிச்சயதார்த்தம்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த பொண்ணு வீட்டில் உள்ள ஒரு மாதம் முன்னாடி ஒரு பைக் ஒன்று காணாம போயிருந்திருக்கு. அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க வைத்தீஸ்வரன் ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. இந்த சரத்தோட லவ்வர் சங்கீதாவோட பைக் காணா போய் அந்த அது ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. ஸ்டேஷன் போன இடத்துல பெட்டிஷன் கொடுத்த பெட்டிஷனை வந்து ச சூரியமூர்த்தியில கொடுத்துருந்துருக்காங்க. கொடுக்கும்போது ரெண்டு பேருக்கும் தொடர்பாகி லவ் ஆயிடுச்சு. இவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நிச்சயதார்த்தம் மாதிரி பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு ஒரு ரிசப்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காங்க. அப்போல்லாம் நல்லா இருந்த அந்த பொண்ணு, நான் அந்த சூரியமூர்த்தி வந்து தான் அவன்கிட்ட ஃபோ ஃபோன் பண்ணி நான் எஸ்ஐ வந்து லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கு. ஏன்னா பத்து வருஷமாக நான் லவ் பண்ணிட்டு நீ எப்படி வந்து இந்த மாதிரி சொல்றிய? இவன் வந்து வீட்டுக்கே ஒரு ப அஞ்சு வருஷமாக குவைத்தில் இருக்காப்புல ஒரு வீட்டு டிரைவராக. ஆனால் வீட்டுக்கு பணம் அனுப்பவே இல்லை. இந்த பொண்ணுக்கிட்ட தான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பவுன் நகை எல்லாம் வர்றவங்கள்ட்டலாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நகை அனுப்பியிருந்திருக்கான். மூன்றரை லட்ச ரூபா கிட்டத்தட்ட பணமே அனுப்பியிருந்திருக்கான். எல்லாமே இந்த தன்னோட உழைப்பு ஃபுல்லாக அந்த பொண்ணுகிட்ட தான் கொடுத்துருந்துருக்கான். இந்த சூரியமூர்த்தி வந்து அந்த பொண்ணை இடையில வந்து பூந்து லவ் பண்ணி அவனை வந்து ஃபோன்லேயே மிரட்டியிருந்திருக்காப்புல. சங்கீதா ஃபோன்லேருந்து இனிமேல் அந்த பொண்ணெல்லாம் தேவையில்லாமல் ஃபோன் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத, நானும் அந்த பொண்ணை லவ் பண்ணுறோம், நீ இனிமேல் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதுங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் ஒரு வாரமாக அவனை ஃபோனில் மிரட்டி இருந்திருக்கான். மிரட்டும் போது அவன் பயத்தில் வந்து எங்கள் பசங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருந்திருக்கான், இந்த மாரி என்னை வந்து அவன் ஏமாத்திட்டா, இதுமாரி ஒரு எஸ்ஐ வச்சு என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கான்ட்டு. நாங்களும் போய் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் இதே மாதிரிலாம் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு, நாங்கள் மட்டும் எங்கள் வழியை பார்த்துட்டு வாங்க போயிடுறோம், எங்கள் பையனை நாங்கள் பார்த்துக்கிறோம், அவன் அனுப்பின பணத்தையும் நகையை மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னவங்க கொடுத்துட்றாங்கிற மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருச்சு. சாதாரணமாக எங்கள்கிட்ட பேசுனாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே பேசுனாங்க. திரும்பி நைட்டும் வந்து சூரியமூர்த்தி வந்து என்ன வீட்டிலலாம் போய் மிரட்டுறீங்களா, அப்படி என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் திரும்பி அந்த பையனை எதை மிரட்டியிருப்பான் போல. இங்கேருந்து ஃபோ ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் காலிங்கில் மிரட்டியிருப்பான் போல. நேற்று இரவு ஒரு மணிக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
அக்கா பையன் தான் சார் அவன். நான் தான் சார் அவனை வெளிநாடு அனுப்பிவிட்டேன். எனக்கு தான் சார் மொதல் மெசேஜை போட்டு விட்டான். அவன் என்னை ஏமாற்றிட்டாம்மா, நான் இருக்க மாட்டேம்மா, நான் சாக போகிறேம்மா. அந்த தம்பி தப்பான முடிவு எடுத்துடாத தம்பி, பேசி தீர்த்துக்கலாம் தம்பி, வா தம்பி, நீ டிக்கெட்டு போட சொல்லுமான்னு சொன்னது. அந்த டிக்கெட்டும் நாங்கள் போட்டோம். திருப்பி இவங்க நைட்டு எத்தனை மணிக்கு ஃபோன் அடிச்சாங்கன்னு தெரியல. அங்கே உள்ள அஞ்சரைக்கெல்லாம் தூக்கு மாட்டி இருக்கிறான்னு ஃபோன் அடிச்சிட்டாங்க. திரும்பி இவங்க தான் ஃபோன் அடிச்சிருக்காங்க. சங்கீதாவும் அந்த சூரியமூர்த்திங்கிறவங்க மெயினாக சா என் பொண்ணு பையன் காரணம், சாவுக்கு அவங்க தான் காரணம்.
தொடர்ந்து வெளிநாட்டில் தற்கொலை செய்து கொண்ட தங்கள் மகன் சரத்குமார் உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பத்து வருடமாக தன்னை காதலித்த பெண் உன்னை காதலிக்கவே இல்லை என சொல்லி ஏமாற்றி விட்டதால் மனமுடைந்த காதலன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மயிலாடுதுறை பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.